இன்று வரையும் மக்களால், கட்சியால் பாசமுடன் அழைத்த நம்மளுடைய தளபதியை இனி வெற்றி தலைவர் என்று ஒரே குரலுடன் ஒரே குரலுடன் அந்த தளபதி பட்டத்தை இந்த பொதுக்குழுவில் இழந்து வெற்றி தலைவராக மற்றொரு மற்றொரு தீர்மானமாக உங்கள் முன் நான் சமைக்கிறேன். ஆம் என்பவர்கள் கையை தூக்கலாம். ஆம். என்னுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய அண்ணன் என்று சொல்லக்கூடிய விஜய் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த அவையினுடைய பெயர் ராமச்சந்திரன், ராமச்சந்திரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எந்த தீய சக்தியை எதிர்த்து, எந்த ஊழலை எதிர்த்து, எந்த குடும்ப ஆட்சியை எதிர்த்து ஆரம்பித்தாரோ திரு ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய பெயரிலிருந்து நம்மளுடைய முதல் பொதுக்குழு உதயமாகி கொண்டிருக்கிறது. என்ன ஒரு வரலாறு, என்ன ஒரு வரலாற்று இணைப்பு, என்ன விமர்சனம், ஒர்க் அவுட் பண்றாங்க. கட்சியுடைய உட்கட்டமைப்பு எந்த அளவிற்கு இந்த இரண்டு மாதங்களில் தலைவர் அவர்களுடைய மேற்பார்வையில், இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய மாநில நிர்வாகிகளுடைய பார்வையில் சுமார் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பொறுப்பாளர்களை நியமித்து, ஒவ்வொரு நியமமும் தலைவருடைய அனுமதியுடன் நியமித்து, எழுபதாயிரம் பூத் கமிட்டியில் ஐம்பதாயிரம் பூத் கமிட்டியுடைய வெரிஃபிகேஷனை முடித்து, ஒவ்வொரு நொடியும் கட்சியினுடைய உட்கம உட்கட்டமைப்பில் தலைவர்களுடைய பங்கெடுப்பு அபரி அபரிமிதமானது. உட்கட்டமைப்போடு நாம் தேர்தல் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி ஒர்க் அவுட் இல்ல, உங்களெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கோம். உங்களுடைய எழுபது வருஷ அரசியல், உங்களுடைய ஒட்டுமொத்த மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, நாற்பது வருஷமா வேட்பாளர்னா இந்த அமைச்சர் பெரிய ஆளு, இந்த அமைச்சர் நிறைய செல்வாக்கு, நிறைய காசு வச்சிருக்கார். இந்த ஊழல் அரசியல் அமைச்சர்களையும் ஊழல் குடும்பத்தையும் தூக்கி எறிவதற்காக உட்க கட்சியுடைய உட்கட்டமைப்பை அமைதியாக பொறுமையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள். கட்சியுடைய உட்டமைப்பு தமிழகமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடை நடக்கும் பொழுது கட்சியுடைய உட்கமைப்பு எந்த அளவிற்கு எழுபது வருட கட்சிகளுக்கு நாம் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்க போறோங்கிறத பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.